பீஃப் பிரச்சினை நாளுக்கு நாள் இந்தியாவில் அதிகரித்துக் கொண்டே வருகின்றன. கோவையில் பீஃப் கடை நடத்தி வரும் தம்பதியினரை பாஜக நிர்வாகி மிரட்டிய வீடியோ வைரல். என்ன நடந்தது பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
நீ பீஃப் பிரியாணி போட முதல்ல எடு. நீ யார் என்ன சொன்னீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல. நீ எவனை கூப்பிடுறீங்க? கூப்பிடுற, எவனை வேணா கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணு. நீ முதல்ல நான் சொல்றேன் கேளு.
என்ன கடை வேணாலும் போடு, பீஃப் கடை போடாதே.
நான் உன்னை என்ன சொன்னேன்? வேற எந்த கடை வேணாலும் பீஃப் பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லி, மாட்டு பிரியாணி யாகான்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும்
யாரும் வற்புறுத்து கிடையாது.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா நீ பேசாம இரு.
கோவை கணபதி அருகே தள்ளுவண்டி கடை நடத்தி வரும் தம்பதியிடம் பீஃப் பிரியாணி கடை போடக்கூடாது என ஒருவர் மிரட்டும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியது. இது தொடர்பான செய்தியின் நம்பகத்தன்மை அறிய களத்தில் இறங்கியது நியூஸ் செவன் தமிழ்.
அண்ணா, நாங்கள் வந்து போட்டு ஒரு பன்னெண்டு நாள் இருக்கோம்னா கிறிஸ்மஸ் அன்னைக்கு கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணோம். திங்கக்கிழமை அன்னைக்கு ஃபஸ்ட்டு நாள் வந்து மிரட்டிட்டு போனாருங்க. அதுக்கப்புறம் வரலைங்க அவர். அப்புறம் நல்லா வியாபாரம் ஓடிட்டு தான் இருந்துச்சு எல்லாத்துக்குமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று திங்கக்கிழமை வந்துட்டு சாயந்தரம் வந்து மிரட்டினாரு. நீ அவனை நான் அவ்வளோ தூரம் சொன்னல, யார் கேட்டு நீ கடை போட்ட, கடையெல்லாம் தூக்கி உடைக்கட்டுமா அதை பண்ணட்டுமான்னு சொல்லி மிரட்டினாருன்னா. ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு ஃபோன் பண்ணி பசங்கெல்லாம் வந்துட்டு உன்னை கடை போட வேண்டாம் நாங்கள் சொன்னோம்ல, எதுக்கு நீங்கள் வந்து இங்கே கடை போட்டீங்க, யார் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்ததுன்னு சத்தம் போட்டாங்க.
பாதிக்கப்பட்டவர்களின் பக்கமும் எளிய மக்களின் பக்கமும் நிற்கும் நியூஸ் செவன் தமிழ் பீஃப் கடை பிரச்சனையில் குரலற்றவர்களாக இருக்கும் தம்பதியிடம் நேரலையில் அணுகியது. கோவையைச் சேர்ந்த ரவி அபிதா தம்பதி வாழ்வாதாரத்திற்காக பீஃப் கடை நடத்த போக அவர்களுக்கு பாஜகவை சேர்ந்த சுப்பிரமணியன் என்பவர் மிரட்டல் விடுத்துள்ளார். தொடர் மிரட்டலால் அச்சமடைந்த தம்பதி பிரச்சனையை தவிர்க்க வேறு இடத்தில் கடையை போட்டதாக கூறப்படுகிறது. நேரலை நியூஸ் செவன் தமிழ் ஒளிபரப்பிக் கொண்டிருந்த அடுத்த நிமிடமே நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியாக துடியலூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். அத்துடன் பாதிக்கப்பட்ட தம்பதிக்கு பாதுகாப்பையும் அளித்துள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக மிரட்டல் வீடியோவில் இடம்பெற்ற சுப்பிரமணியனின் கருத்தையும் கேட்டு பதிவு செய்தது நியூஸ் செவன் தமிழ்.
அதாவது ஊர் கோயில், கோயில் பக்கத்தில் நான்வெஜ் கடை வைக்கக்கூடாதுங்கிறது ஒரு ஊர் கட்டுப்பாடு. அவன் கடை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கடை போட்டிருந்தாங்க. நான் போய் எடுக்க சொல்லியிருந்தேன். எடுத்துகிட்டு நானும் பத்து நாள் ரெண்டு நாள் வெளியூர் போயிட்டு பத்து நாள் அவன் கடை ரெண்டு மூணு நாள் போடல. அப்புறம் பார்த்தா நேற்று போட்டு இருந்தது. நேற்று போய் கடை போட வேண்டாம், கோயில் பக்கத்தில் இருக்குது, ஏன் போட்டீங்கன்னு கேட்டேன். கேட்டதுக்கு கவுன்சிலர் சொல்லித்தான் நான் போட்டோம் அப்படின்னு. சரி கவுன்சிலர் வர சொல்லியிருங்க. அவர் கேட்டங்காட்டிக்கு வர சொல்லுங்க. வந்தார். நீங்கள் என்ன சொன்னீங்க, டிஃபன் கடை போடுறேன்னு சொன்னீங்க, இது இப்போ நான்வெஜ் போய் பிரியாணி போட்டிங்கன்னா ஊர் பிரச்சனையாயிக்கு, இந்த ஊர் பக்கத்தால் எது போட வேண்டாம்னு சொல்லிட்டு ஊர் தலைவர் செல்வம் அவரும் வந்துட்டு இது வந்து ஊர் பிரச்சனையாயிரு வேண்டாம், இது வேறு இதே கொண்டு போக வேண்டாம், கடையை மட்டும் எடுக்க சொன்னால் எல்லா கடையும் எடு, நான்வெஜ் எது வேண்டாம்னா எல்லா கடையுமே எடுக்க சொன்னாங்க. எல்லா கடைக்காரும் அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன்.
இருநூறு மீட்டர் முதல் முன்னூறு மீட்டர் வரை அங்குள்ள அனைத்து கடைகளையும் தள்ளி வைக்க சொல்லி போலீசார் அறிவித்ததாக கூறப்படுகிறது. அறிவிப்பை தொடர்ந்து அபிதாவும் ரவியும் கடையை புதிதாக வேறு இடத்திற்கு மாற்றி தொழிலை தொடர்ந்துள்ளனர். பல இடங்களில் கடன் வாங்கி தொழிலை ஆரம்பித்த தம்பதியினர் நடந்த சம்பவத்தால் கடை நடத்துவதற்கு பயமாக இருப்பதாக கூறுகின்றனர். இந்த சம்பவத்தை எக்ஸ்க்ளூசிவாக எடுத்து பாதிக்கப்பட்ட தம்பதியின் பிரச்சனைக்கான தீர்வை தேடி கரம் கொடுத்தது news seven Tamil. News seven Tamil செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் பிரசாந்த்.